இன்னைக்கு காலையில் விடிஞ்சதே தெரியலையே. என்ன கட்டில்லையும் காணும், கீழேயும் காணும், ஒரு ஆளையும் காணும். எல்லாம் எந்திரிச்சு ஓடிட்டுவோ போலுக்கு. சரி, சனிக்கிழமை தானே, மெதுவாக எந்திரிச்சா போதும். எப்பவும் போல் அத்தைப்படி சமையல் பண்ணி வச்சுருக்கோம். என்னன்னே தெரியல. கண்ணாடியை மாற்றணும், கண்ணே தெரிய மாட்டுக்கு. சை, ரொம்ப மங்களாக தெரியுது. கீழே கிடக்கிற பொருளும் தெரிய மாட்டுக்கு. ஆனால் நமக்கு சரியாக கண்ணு தெரியலங்கிறத நம்ம வெளியே காட்டிக்க கூடாதுல்ல. இங்கே ஒரு மாதிரி நினப்பாவ.
செல்லம்மா, டிவி போட, நியூஸ் பார்க்கணும்.
எந்த நேரமும் நியூஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு இங்கே 10-15 நியூஸ் சேனல் ஆரம்பிச்சாலும் எந்த நேரமும் கெட்ட நியூஸாக தான் வருது. அந்த காலத்துலலாம் ஒரே ஒரு சேனல் இருக்கும். 7 மணிக்கு நம்ம நியூஸ் போடுவோம், அதோடி சரி. இப்போ எந்த நேரமும் பிரேக்கிங் நியூஸு, அங்கே அவன் செத்தான், இங்கே இவன் செத்தான், அங்கே அது இது, ஏ அம்மா அம்மா, இவங்களே கலவரத்தை உண்டு பண்ணி நியூஸ் சேனல்ல போடுதாவளா இல்லைன்னா தினமும் நடக்கானே தெரியல.
டிவி போடு செல்லம்மா.
ராத்திரி மட்டும் நியூஸ் பாருங்க, எந்த நேரமும் ஓடிக்கிட்டு இருக்கு. மண்டை குடைச்சலா இருக்கு. ஒரு படம் பார்த்தோம், ஒரு பாட்டு கேட்டோம்னு கிடையாது.
உனக்கு நான் கீரைலாம் உருவி தரம்ல, எனக்கு நியூஸ் போடு.
ஆஹா, மத்தியானம் 3 நாடகம் பார்க்கணும், அதுக்கப்புறமா ஒரு படம் ஏதாட்டு போடுவோம். எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு தாரே டிவியை.
சே, கண்ணு ரொம்பலாம் தெரிய மாட்டேக்கு. கண்ணாடி அளவு தூக்கி தூரப்படணும். என்னமோ வழியில் கிடக்க.
சேட்டி, என்னது மாமாவை மிதிக்க?
ஐயா, தாத்தா மாமாவா? அது தெரியாமல் மிதிச்சுக்கிட்டேனே. கண்ணு தெரியாதுன்னு சொன்னால் ரொம்ப கேவலம். எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஆ, தாத்தா மாமாவா தெரியும் தெரியும்.
தெரியும் தெரியுமா? தெரிஞ்ச கீரை உருவிக்கிட்டு இருக்காரு, அவரை போய் மிதிக்க.
கீரையா உருவுதாரு? ஆ, கீரையில பூரா பூச்சி பூச்சி வந்து கீரையை உருவிட்டு இருக்காரு. அதனால தான் நான் அவரை மிதிச்சு தள்ளுவேன்.
ஏ எடுபட்டு செருக்கி, அதுக்கு வயசானவரை மிதிச்சு தழுவியாக்கோ? ஏ வாயால சொல்ல முடியாது மெண்டலு.
வீடு சுத்தமாக இருக்கணும். பூச்சி வந்த கீரையை போய் இவர் இப்படி செஞ்சுட்டு கிடக்காரு. அதனால தான் எல்லாத்தையும் மிதிச்சு உடைக்க வந்திருக்கேன்.
சீ, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? மாமனார மிதிச்சுக்கிட்டு வாய் பேச கால தூரடி. நானும் என் புருஷன் கடவுள் மாதிரி வச்சிருக்க, மிதிச்சுட்டடகா. என்னையா மட்டும் மிதிக்க? காபி குடிக்கிறது தெரியல.
காப்பியா குடிக்கி என்ன சொல்லன்னு தெரியலையே.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க?
கெட்டு போன காப்பியை குடிக்காதீங்க அத்தை பாட்டி.
நல்ல காப்பி தான் மட்டி மெண்டலு. கீழே தட்டி விட்டு எதுக்கிட்டி போய் நெஞ்சில காலை வச்சு மிதிக்க?
ஏம்மா, மொத வேலையை அந்த கண்ணாடியை போய் மாற்றிட்டு வரணுமா? இது குடும்பத்தில் பெரிய குழப்படியே கொண்டு வந்துரும் போலயே. நீங்கள் குடிச்ச கெட்டு போன காப்பியை உங்கள் நெஞ்சில் மிதித்து வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா நீங்கள் செத்துருவீங்க.
காலை முறிச்சிருவேன், ஓடிரு.
ஏம்மா, கிளவி காலெல்லாம் வாரி விடுது. அக்கிரமத்தை பார்த்தா பொங்கி எழுவா அந்த நெட்டவள்ளி.
முகரைய பாரு, மாமியார் மாதிரி நடக்காம இருக்கோம்ல, அதான் ஆணவத்துல ஆடுதா. வயசானவங்களை மிதிச்சுக்கிட்டு வாய பாரு. நீ இந்த வீட்டு பக்கம் உன் காலை முறிச்சு விடுதேன்.
நானே கண்ணாடி தெளிவில்லாமல் தடுமாறிட்டு அலைதேன். இது வேற சாபம் விட்டு தொலைதம்மா. சனி முடிச்சது. தட்டி தடுமாறி ஒரு ஆட்டோவை பிடிச்சி முதல்ல அந்த கண்ணாடியை போய் மாற்றிட்டு வரணும் பசை.
மருமவா மருமவான்னு ஓவரா இடம் கொடுக்காதுங்க. எப்படி நம்மள மிதிக்க பார்த்தீங்களா? எவ்வளவு ஒரு பொம்பளையா?
விடு செல்லம்மா.
இன்னைக்கு பாபு வரட்டும், சொல்லி கொடுக்கேன். என்னைய நெஞ்சில மிதிச்சா தாத்தா மாமாவை வயிற்றுல மிதிச்சான்னு.
வேண்டாம் வேண்டாம். இனியால்மா கிளினிக் போலையா?
ஆ, இப்போ கிளம்பிடுவேன்ப்பா.
என்ன புகழ், எப்போ பார்த்தாலும் ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது. இல்லை அங்கிள், இந்த ஒரு மருந்து கண்டுபிடிக்கிற விஷயமா இவளை கூட்டு வந்தேன். ரெண்டு வரையும் பார்த்தா மருந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல. இது என்னமோ சரியா படலை. ரெண்டு வரையும் நான் ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு சேர்த்துருக்கேன். டியூட்டி டைம்ல இங்கே என்ன பண்ணுறீங்க?
தினமும் காலையில் 9:30 to 10 வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும். அப்புறமா நாங்கள் ஹாஸ்பிட்டல் வந்துடுவோம்.
ஆமாம் அங்கிள், இவளுக்கு நான் ஒரு மருந்து கொடுத்து இவ குரலை மாற்றிக்கிட்டு இருக்கேன். முட்டாள்தனமா எதுவும் பண்ணிடாத, தேவையில்லாம எதையும் கொடுத்து அந்த பிள்ளையை கொன்றாத.
இல்லை அங்கிள், எனக்கு புகழ் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அவர் திறமையான டாக்டர்.
அது உன் பாடு அவன் பாடு. வாங்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலையை பாருங்க ரெண்டு பேரும். இன்னும் அரை மணி நேரத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கணும்.
கண்டிப்பாக அங்கிள், அரை மணி நேரம் இல்லை, கால் மணி நேரத்தில் அங்கே நிற்போம்.
ஏம்மா இனியால், இவன் என்னம்மா மருந்து கண்டுபிடிக்கிறேன் அது பிடிக்கிறேன்னு என்னெல்லாமோ உளறிக்கிட்டு இருக்கான்.
எனக்கும் அதான் ஒண்ணுமே புரியலப்பா.
என்னமோ பண்ணிட்டு போ.
இப்போ ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
புகழ் ரூமுக்கு போகிறோம்.
ஆ, அது சரி அது சரி. போற போக்க பார்த்தா புகழ் ரூட்டு வேற சைடு போகுது போலயே. எப்படியோ என் வழி கிளியரானா போதும்ப்பா. எனக்கு இந்த புகழை பார்த்தாலே அலர்ஜியா இருக்கு. சரியான பைத்தியக்காரன்.
இன்னைக்கு ரெண்டு மருந்து இருக்கு, ரெண்டையும் குடிச்சிடணும்னு.
ஆ சரி புகழ்.
இந்த பொண்ணு இவன் பேச்சு எல்லாத்தையுமே கேட்குது, பாவம்.
நீ வேணா பாரு வெண்ணிலா, உன்னோட குரலை சீக்கிரம் சரி பண்ணி, உனக்கு இருக்கு பாரு ஒரு தாழ்வு மனப்பான்மை, உன்னோட வாய்ஸ் சரியில்லைன்னு நினைக்கிறல்ல, அது எல்லாத்தையும் சரி பண்ணி நீ எல்லா இடத்துலையும் போல்டாக பேசுகிற மாதிரி உன்னை பண்ணுவேன்.
எப்பா தினமும் நீ இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்க. குரல் மாறின மாதிரி தெரில. சீக்கிரம் மருந்தை கொடுத்து சோழியை முடிச்சிடாத.
என்ன இப்படி பேசிட்ட? நான் உனக்கு சூப்பரான மருந்து தருவேன் பாரு.
ஏ புகழ், பேச்ச குறை பேச்ச குறை, சல சலன்னு பேசிட்டே இருக்கான்ப்பா.
என்ன இது, தினமும் இவ ரூம்ல வந்து உட்கார்ந்திருக்கா? புகழ் எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
இந்த மருந்தை இங்கே குடிக்கணும், இன்னொரு மருந்து அங்கே மரத்துக்கடியில் போய் குடிக்கணும், சரியா?
ஏன் மரத்த கடையில் போய் குடிக்கணும்?
அது எல்லாமே இயற்கையோட கனெக்டான ஒரு விஷயம். சொல்றதை மட்டும் செய்யணும். நீ இப்போ இதை குடிச்சிட்டு மரத்துக்கடியில் போய் நெல்லு, நான் இன்னொரு மருந்து எடுத்துட்டு வாரேன்.
அந்த இன்னொரு மருந்துல விஷத்தை கலந்துட்டா இவ செத்துருவா. அப்போ புகழ் என்னைய தான் கல்யாணம் பண்ணுவாரு. நாங்க பூனைக்குட்டியெல்லாம் பெத்து போடுவோம். இவர் பேரு புகழ். எங்களுக்கு பிறக்க பேரு பூனைக்குட்டி பேரு, பெண் பூனைக்குட்டி பேரு இதழ், ஆம்பளை பூனைக்குட்டி பேரு முதல்.
குடி குடி, ஃபுல்லாத்தையும் குடிச்சிரு.
தினமும் இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். பிடிக்கல பிடிக்கல, எனக்கு இது சுத்தமா பிடிக்கல.
குடிச்சிட்டேன்.
சரி சரி, மரத்துக்கிட்ட போய் வெயிட் பண்ண வாரேன்.
ஆ சரி, சீக்கிரம் வா, நேரத்தை கடத்தாத. காம நேரத்தில் ஹாஸ்பிட்டல் இல்லைன்னா அந்த கிழவன் கத்துவான்.
அவர் கிடக்காரு லூசு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
என் குரலை மட்டும் மாத்திரு புகழ், உனக்கு புண்ணியமா போகும்.
ஆ அதெல்லாம் மாறிடும், நீ கவலைப்படாத. சரி சீக்கிரம் போ.
இன்னையோட இந்த வெண்ணிலா கதையை நான் முடிக்க போறேன். வெண்ணிலா எந்தன் கண்ணிலா எந்தன் மகளே அப்படின்னு உங்க அப்பா கூப்பிடுறதுக்கு நீ இனிமேல் இருக்க மாட்ட. வெண்ணிலா நீ போற வானத்துல இருக்கிற அந்த வெண்ணிலாவுக்கு. இப்ப நான் வெளியே ஓடி போய் இதுல விஷம் கலந்து எடுத்துட்டு வர போறேன்.
அட இங்க இருந்த மருந்து பாட்டில காணோம். இந்த கட்டில்ல தானே வச்சிருந்தேன்.
அதுக்குள்ள வந்துட்டான்.
அட இங்கதான் இருக்கு. இப்போ பார்த்தேன் காணோம், அதுக்குள்ள வந்துட்டு. சரி இதை போய் அவ வாயில ஊத்துவோம்.
சரி, இந்த கண்ணாடி அளவாக மாற்றணும். இப்படி கண்ணு தெரியாமல் ரோட்டில் திரியுத மாதிரி ஆயிட்ட. இப்படியா நடப்பா மனசு, காலை விரிச்சிட்டு பப்பரப்பேன்னு. முதல்ல கண்ணாடி கடை எங்கே போகணுன்னே தெரியலையே. இப்படியே நானும் சவதிலையும் சாணிலையும் உருண்டு உருண்டு போகிறேன். எனக்கு எதுக்கு இந்த வீராப்பு? பேசாமல் பாபு மனசட்ட உண்மையை சொன்னால் அழகாக வண்டியில் வச்சு ஜம்முன்னு கூப்பிட்டு போவார். இந்த பாலாக போன ஈகோ தான் நம்மளை பிடிச்சி ஆட்டுது.
ஏமா அங்க கிணறு இருக்குமா?
யாத்தாடி எங்கே கிணறுன்னு தெரியலையே. நான் பாட்டுக்கு போகிறேன்னு கடவுளே.
இந்தா குடி.
எங்கே போகிறேன் எங்கே வரேனே தெரில. குத்து மதிப்பாக அலைதேன். சார், இந்த கண்ணாடி இப்படி மங்கி போகும்னு நான் நினச்சே பார்க்கல.
தீம் தானா தீம் தானா தீம் தானா தோம் மியா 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 ஹோய்.
அறிவில்ல, கொஞ்சம் கூட அறிவில்ல.
யாருன்னு தெரியலையே. யார் நீ?
மருந்தை கொட்டி விட்டுட்டு யாருன்னு கேட்கியோ? ஏய் கண்ணு தெரியாதா உனக்கு?
அது தெரிஞ்சா நான் ஏன் இப்படி தெரு தெருவா தெரிய போகிறேன்?
ஏ எதுக்கு மிதிக்க?
ஆ, நீ குடித்த மருந்தில் விஷம் இருக்குது, அதான் தட்டி விட்டேன்.
நெட்டவள்ளி அக்காவுக்கு இது எப்படி தெரியும்?
என்ன உளறிட்டு இருக்க? நான் கண்டுபிடிச்ச மருந்து. எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுக்க தானே நீ வந்திருக்க.
புகழ், என்ன இது விஷம் இருக்கா?
என் கூட தானே நீ இருந்த, எப்படி விஷம் இருக்கும்?
அப்ப ஏன் அங்கேயே கொடுக்காம இங்கே வந்து குடிக்க சொன்ன?
லூசு, ஆலமரத்துக்கு கீழே கிடைச்சா ஒரு பாசிட்டிவான ஒரு இது கிடைக்கும், அது நல்லதுன்னு ஒரு இதுல படிச்சேன், அதுக்கு தான் அங்க கூட்டு வந்தேன்.
நம்புற மாதிரியே இல்லை.
ஐயா, நம்மளால சண்டை போட்டு கிடக்காவுல. ஐயோ பாவம், என்னத்தையாவது சொல்லி சமாளிப்போம். இருந்தாலும் நம்ம கண்ணு தெரிலங்கிற விஷயத்த சொல்லக்கூடாது. யார் நம்ம டாக்டரும் இந்த வெண்ணிலாவுமா? ஆ சரி சரி சரி. ஏம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா, மருந்தில் ஒரு மாதிரி நாற்று அடிச்சது. எனக்கு மூக்கில் நல்ல பவர் உண்டு பத்துக்கு, கெட்டு போன மருந்து மாதிரி இருந்தது, அதான் தட்டி விட்டேன். ஏ டாக்டரே, ஃப்ரெஷ்ஷாக ஒரு மருந்து கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டியதானே?
நீங்க விஷம்னு ஏதோ சொன்னீங்க.
அதுவா, அது இந்த டாக்டர் தான் ஏசிக்கிட்டு இருந்தேன். உடம்பு பூரா விஷம் ஏசிட்டு கிடக்காமல என்கிட்ட கோவப்படுதாமல, அதுக்கு சொன்னேன்.
மற்றபடி மருந்துல ஒன்றும் இல்லைல்ல அக்கா?
இல்லைம்மா இல்லைம்மா, அது எதுக்குமா? ஐயோ பாவம், நம்ம எதையாவது சொல்லி நீங்கள் அடிச்சுக்கிட்டு சாவதுக்கா? விஷமும் இல்லை குசமும் இல்லை. நான் வாரம்மா, வழியை விடுங்க. இங்கே நானே கடந்து திண்டாடிக்கிட்டு வரேன்.
புகழ், உன்னை நம்பி குடிக்கலாமா?
இங்க பாரு, இந்த மருந்து ஆராய்ச்சிக்கு நான் எவ்வளவு செலவு பண்றேன் தெரியுமா? கையில இருக்கிற பிரேஸ்லெட் எல்லாம் வித்து தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து நம்ம ஏதாவது சாதிக்கணுங்கிற ஒரு இதோடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை சந்தேகப்பட்டதா இருந்தா நீ தயவு செஞ்சு எதுவுமே குடிக்க வேண்டாம். நீ இப்படியே ஆள.
பாவம், நம்ம பார்த்த வேலையில் ரெண்டு சண்டை போட்டு கிடக்குவோம் போல. சரி, ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு காதலர்களை பிரித்து விட்டது. சந்தோஷமாக பிரித்து விட்டுட்டோம் போ.
I am sorry friend, மன்னிச்சுக்கோ, தெரியாம சந்தேகப்பட்டேன்.
என்னது கெட்டி பிடிக்கா? அச்சச்சோ!
ஃப்ரெண்டுன்னா முதல்ல நம்பிக்கை வைக்கணும் வெண்ணிலா. சரி பரவாயில்ல, மோதிரத்தை வித்து அடுத்த மருந்து செய்கிறேன்.
பணம் வேணா என்கிட்ட வாங்கிக்கோ ஃப்ரெண்டு.
இல்லை இல்லை, நான் பணம்லாம் வாங்க மாட்டேன். அது பணம் வாங்கிட்டு பண்ணால் நல்லா இருக்காது. சரி, நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். நீ அடுத்த வாரம் வா, சரியா? அந்த மருந்தை இந்த மரத்துக்கடி நமக்கு ராசியாக படலை, வேற மரத்துக்கடியில் தரேன்.
சரி ஃப்ரெண்டு, நேரம் ஆயிட்டு வா, ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஆ சரி வா.
என்ன வளர்த்த நெட்டவள்ளியக்கா எனக்கு வில்லியா இருப்பாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. மருந்து தட்டி விட்டு இவ உயிரை காப்பாத்துறது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் கெட்டி பிடிக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. நெட்டவள்ளி அக்கா, இன்னைக்கு ராத்திரி உங்க காலை கடிச்சு வைக்கல, என் பேரு சமந்தா இல்ல.